Hello viewers, Pandian store new promo. Meena பார்த்தீங்கன்னா இது மாதிரி லஞ்சம் வாங்கி தான் எல்லா வேலையும் செய்கிறாங்கன்ற மாதிரி நியூஸில் வருது. அதை பார்த்த உடனே வீட்டில் எல்லோரும் ஷாக் ஆகுறாங்க. பாண்டியனுக்கு அக்கம் பக்கம் எல்லாம் கேட்கவும் பாண்டியனுக்கு விஷயம் தெரிய வருது. கோமதி கால் பண்ணாங்க, எங்க நானும் இப்போ தாங்க நியூஸ் பார்த்தேன், அதை பார்த்ததுமே எனக்கே பயங்கரமான ஒரு அதிர்ச்சி ஆயிடுச்சு, எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்றாங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டு பொண்ணு மீனா அப்படி பண்ணியிருக்க மாட்டா, ஏதோ தப்பு நடந்திருக்குன்றாங்க. எல்லாருக்கும் விஷயம் தெரிய வந்ததுனால எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் எல்லாம் அந்த ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. மீனா இருந்துட்டு, அத்தை மாமா நான் எந்த ஒரு தப்பு பண்ணல, டேய் செந்தில் நான் எந்த ஒரு தப்பு பண்ணலடா, இவங்க வேணும்னு இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரி மீனா என்ன நடந்தது அப்படின்றாங்க. நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் நான் சொல்கிற விஷயத்த நம்ப மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இங்கே நிற்கிற சக்திவேல் தான் காரணமாக இருக்குன்றாங்க. அப்புறம் போலீஸ் எல்லாருமே வராங்க. சார் எங்கள் குடும்ப பொண்ணு அப்படியெல்லாம் பண்ணாது சார், நான் சொல்கிறத கேளுங்கன்ட்டு பாண்டிய சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லா பொண்ணுங்களும் தப்பு பண்ண மாட்டேன்னு தான் சொல்கிறாங்க, அதுக்காக நாங்கள் எல்லாரையும் கைது பண்ணாது இருக்க முடியும், தப்பு பண்ணுறவங்கள நாங்கள் அரெஸ்ட் பண்ணிட்டு போய் விசாரணை பண்ண தான் செய்வோம், எதுவாக இருந்தாலும் ஸ்டேஷனில் பேசிக்கோங்க சார், என்ன இருந்தாலும் வேணாம் சார் பொட்டு பொண்ணு அப்படின்ட்டு எவ்வளோ பாண்டி பேசி பார்க்குறாங்க. ஆனால் கேட்குறதெல்லாம் மீனாவை அரெஸ்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. அதனால எல்லாருமே ரொம்பவே ஃபீலிங்கில் இருக்காங்க. மீனாவை எப்படி வந்து வெளியே கொண்டு வர போகிறாங்க பாண்டியனுடைய குடும்பன்றதை அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.